யாரெல்லாம் நாங்க மௌத்தாக தயாரா இருக்கிறோமோ, மௌத்த நம்பி இருக்கிறோமோ சகோதரர்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் இன்கதா அன்ஹு அமலு, அவனுடைய முழு அமலும் துண்டிக்கப்பட்டு. இப்ப நாங்க மௌத்தா ரெண்டைக்கு மௌத்தா ஆயிட்டோம்னு வைங்க, இன்றையோட தொழுகை சரி, ஓதல் சரி, எல்லாம் சரி, இல்லா மின் சலாஸ், மூன்றே மூன்று அமலை தவிர. எத்தனை அமலை தவிர? அந்த மூணு செய்யறமான்னு பாரு. இப்ப நாற்பது வயசு எனக்கு அல்லாஹ் துனியாவை தந்திருக்கிறான், உடம்ப தந்தான், சாப்பாட்டை தந்தான், தொல்லை தந்தான். இந்த மூணுக்கும் ஏதாவது செஞ்சிருக்கிறேனா இதை யோசிங்க. முதலாவது என்ன? முதலாவது என்ன? இல்மின் சதகத்தின் ஜாரியா. முதலாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி சதகா ஜாரியா. சதகா ஜாரியா உண்டு. இப்ப கனடால வாழ்ற நாங்க சதக்கா ஜாரியா செய்யலைன்னா ஸ்ரீலங்கால வாழ்றவங்க செய்ய போறாங்களா? யோசிச்சு பார்த்திருக்கோமா? ஸ்ரீலங்கால உழைக்கிறோம், ருபீஸ்ல உழைக்கிறாங்க, நாங்க டொலர்ல உழைக்கிறாங்க. ஸ்ரீலங்கால உழைக்கிறவங்க எதுல உழைக்கிறவங்க? ருபீஸ்ல, நாங்க டொலர்ல. இப்ப யார் சதக்கா ஜாரியா செய்யலாம்? நீயத்தை வைங்க இன்ஷா அல்லாஹ், நீயத்தை வைங்க. உங்களோட உங்களோட ஊர்ல செய்யுங்க சதக்கா ஜாரியா. உங்களோட ஊர்ல உள்ள பள்ளி சதக்கா ஜாரியாவா இல்லையா? உங்களோட ஊர்ல உள்ள பள்ளி யோசிச்சு பாருங்க. உங்களோட ஊர் பள்ளி யார் கட்டியிருப்பாங்க? ஒவ்வொருத்தர் ஊரையும் பாருங்க, போய் கொழும்ப பாருங்க, கண்டிய பாருங்க. அந்த காலத்து மக்களுக்கு ஒரு பயான் இல்லை, ஆனா சதக்கா ஜாரியா பண்ணினாங்க. எத்தனை பள்ளி, ரெண்டாயிரம் மூவாயிரம் பள்ளி, மதரசாக்கள், காணிகள் அல்லாஹ்க்கா கொடுத்தா கொடுத்தா திருப்பி எடுக்கிறது இல்லை. என்ன புத்திசாலிகள் அவங்க எல்லாம். சதக்கா ஜாரியா. அந்த பள்ளியை பாருங்க, சதக்கா ஜாரியா. கல்கரியில கபருஸ்தான் இருக்கா இல்லையா? டொரண்டோல இல்ல கபருஸ்தான் இல்லைன்னா இருக்கி சொந்தமா இல்ல. இன்னைக்கு கேள்விப்பட்டேன், கல்கரி ரெண்டு கபருஸ்தான் வாங்கி வச்சுக்காங்க. எத்தனை கபருஸ்தான்? ரெண்டு கபருஸ்தான் கல்கரியில. எவ்வளவு முயற்சி செஞ்சிருக்கோம், சின்ன வேலையா கபருஸ்தான். எவ்வளவு ஒத்துமையாக்கி இருக்கோம். முதலாவது எவ்வளவு ஒத்துமையாக்கி இருக்கோம் இந்த சமூகத்தை கல்கரியில உள்ளவங்க. ரெண்டு கபருஸ்தான். இன்றைக்கு ஒரு அக்ரம் பள்ளி போனோம், ரெண்டு மையத்து இருந்துச்சு. அரபியன் வந்தார், அவர் சொன்னாரு, நாங்க மட்டும்தான், நாங்களும் ஒட்டாவா மட்டும்தான் மையத்தை பூமியில அடக்கிறோம், மற்ற எல்லா கனடாவிலையும் பொட்டில அடக்கிறோம். சரி, அவர் சொன்னார், டொரண்டோல அடக்கிற பொட்டியை தானே வைக்கிறது, நான் கொரோனால வச்ச மாதிரி பொட்டிய காலத்தே இல்லை எங்களுக்கு. ஆனா கல்கரியில மட்டும்தான், எங்க கல்கரிலையும் ஒட்டாவாலையும் மையத்தை பூமியில வைக்கிறேன். இங்க அனுமதி கொடுத்துட்டாங்க அரசாங்கம்.
எங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு கூட்டம் முயற்சி பண்ணி எல்லாம் செஞ்சிட்டு எவ்வளவு பெரிய கபருஸ்தான், இப்படி கபருஸ்தான் கிடைக்குமா கனடால? யார் குடிப்பா? சதக்கா ஜாரியா. சொன்னா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இங்க ஒரு கமிட்டி ஒன்று இருந்து காசு சேர்த்து, அது ஒரு அரபியில பேரை சொன்னாங்க, ஒரு பாகிஸ்தான் குறைஷியில பேரை சொன்னாங்க. இந்த சிந்தனையை டொரண்டோல, மிசிசாகால, அங்க போய் ஸ்காப்ரோல பேசணும்னு நினைச்சிட்டே தேடினு. அதுக்கு முதல்ல எல்லாரையும் ஒத்துமைப்படுத்தணுமே, இதை விளங்கப்படுத்தணுமே. எல்லாருக்கும் சிந்த ரெஸ்டாரண்ட் சிந்தனை, ஹாங்கா சிந்தனை தானே வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலா மஸ்ஜித் நபவியை கட்டிட்டு அதுக்கு முன்னால பக்கியுல் கர்கதை தானே உருவாக்கினது. உங்களுக்கு பள்ளி இருக்குது அல்ஹம்துலில்லாஹ், சதகா ஜாரியா, கபிரிஸ்தான் பெரிய கபிரிஸ்தான். சகோதரர்கள் எவ்வளவு மக்கள் செஞ்சிட்டாங்க தெரியுமா? நல்லதை செஞ்சு முதலாவது எங்கட ஊர்கள்ல பாருங்க, கபர் இருக்குதா இல்ல? ஒவ்வொரு ஊர்லயும் கொழும்புல பாருங்க, மாளிகாவத்த கபர் எவ்வளவு பெரிய இடம் அது. குப்பியாவத்த, ஜாவத்த, தெய்வல, மாதம்பிட்டி அஞ்சு கபர் இருக்குது கொழும்புல மட்டும். கண்டியில எவ்வளவு முக்கியமான இடத்துல கபிரிஸ்தான் இருக்கு. இது லேசா வந்திருக்காது. வக்ஃப், சதகா ஜாரியா. எத்தனை மையத்தை அடக்குறாங்களோ அத்தனை மையத்துல நன்மை வரைக்கும் போயிட்டே இருக்கு. நாங்க ஏதாவது செய்யறதுக்கு நீயத்தை வைங்க இன்ஷா அல்லாஹ். உழைச்சி அல்லாஹ் தரணும் எங்களுக்கு, நாங்க சதக்கா ஜாரியா பண்ணோம். ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவ் வலதின் சாலிஹின் யதுஊ லஹ், எங்களுக்கு துஆ செய்யற பிள்ளைய விட்டுட்டு போகணும். யாரை விட்டுட்டு போகணும்? எங்களுக்கு எங்களோட பிள்ளை என்ன செய்யணும்? கையை தூக்கி ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரான்னு கேட்கிற புள்ளைய வச்சுட்டு போகணும். சாலிஹான புள்ளை உருவாக்கும். சாலிஹான புள்ளைய உருவாக்குறது லேசி இல்லை. கண்ணியமிக்க சகோதரர்களே, குர்ஆனுடைய புள்ள அந்த புள்ள தான். அது ஹயாத்துல செஞ்சிருங்க. பிள்ளைக்கு தொழில், பிள்ளைக்கு கல்யாணம், இதெல்லாம் சின்ன வேலை. அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் தொல்லை கொடுப்பான், ரிஸ்க கொடுப்பான் அல்லாஹ். பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கும் புள்ள. ஆனா கவனம் எடுங்க, என்ன தெரியுமா? ஏண்ட புள்ள சாலிஹான பிள்ளையா இல்லையா? இதுக்கு நீங்க சின்னத்திலிருந்தே குர்ஆனை படிச்சு கொடுப்போம். குர்ஆனுடைய குடும்பம், குர்ஆனுடைய புள்ள இல்லைன்ற நாங்க கபர்ல இருப்போம், புள்ள விளையாடுவா. நீங்க பிள்ளைய கனடாக்கு கொண்டு வந்து என்னத்துக்குன்னு யோசிப்போம். அது அப்புறம் தலையில கை வைப்போம். எத்தனை வாப்பமார் வச்சுட்டான் தலையில கையை.
எத்தனை வாப்பமார் வச்சுட்டான் தலையில கைய, இடத்துக்கப்பா குடும்பத்தை ஓதுறான் இல்ல, ஓதல் இல்ல, அவன் வேற வேற திசையில போயிட்டான். இப்ப சொல்றான் என்ன, நான் ஆம்பளைய கல்யாணம் முடிக்க போறேன். அம்மா கிட்ட கேட்கிறான், நான் ஒரு கூட்டாளிய கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வரேன் அம்மா. என்ன யாரை முடிச்சிருக்காய்? இல்ல என்ன கூட்டாளி பொடி என்ன? இது என்னடா புதிய சொல்லுண்டு, கூட்டாளி பொடி என்ன இப்ப கல்யாணம் முடிக்கிறது? இல்லம்மா அது கனடா லேட்டஸ்ட், அதெல்லாம் அம்மாக்கு படிச்சு கொடுக்கான் இவன். கண்ணியமிக்க சகோதரர்களே, குர்ஆனை படிச்சு கொடுக்கல. இப்ப ஆம்பளைய கல்யாணம் முடிச்சவன் துவாவா கேட்பான்? எங்களுக்கு துவா கேட்க மாட்டான். பெண் பிள்ளை சொல்லுது, உம்மா கிட்ட சொல்லுது, எனக்கு கல்யாணம் முடிக்க இயலாது. உம்மா எவ்வளவு கெஞ்சிரா, முடியுமா முடியுமா, இல்ல எனக்கு முடிக்க இயலா, எனக்கு கூட்டாளி நிக்க. சகோதரர்கள், எங்கட தவறு இது. சின்னத்திலிருந்து சாலிஹா வளர்க்கல அந்த பிள்ளை. நாங்க படிப்பு கொடுங்க, படிக்க தவணும் பிள்ளை, யாரும் படிக்க வானான்னு சொல்லல. இங்க பிள்ளை தொழில் செய்ய தவணும். ஆனா இஸ்லாத்துல வளர்க்கணுமே நாங்க. அவ்வலதின் சாலிஹின் யதுஊ லஹ். எங்களுக்கு கையை தூக்கி ஒரு பிள்ளை துவா கேட்கறது பிள்ளை இல்லைன்னா அது என்ன தப்பு? அப்ப ஏன் கஷ்டப்பட்டது? எனக்கு வீடு வாங்கி கொடுத்த, எனக்கு வாகனம் வாங்கி கொடுத்த சகோதரர்களே, எங்கட எங்கட குடும்பத்தை யோசிங்க. ரெண்டாவது மிக முக்கியமான அம்சம் இது, அவ்வலதின் சாலிஹின் யதுஊ லஹ். அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சக்கராத் அடைஞ்சிட்டார். பிள்ளைகளை கூப்பிடுறார், பிள்ளைகளே நான் மௌத்தா போக போறேன். மத்தவனெல்லாம் மையத்தை அடக்கிட்டு ஓடிடுவான், அப்படித்தானே நடக்கும். மையத்தை அடக்கி முடி எங்கன்றிப்பான், கோப்பி குடிக்க வீட்டை ஓடி வர. ஆனா பிள்ளைகளுக்கு மட்டும் ஒழுங்கா வளர்த்தீங்கன்னா பிள்ளை யோசிக்கும், பாப்பா போயிட்டார் கபருக்கு. கூப்பிட்டு சொன்னாங்க, பிள்ளைகளே என்னை மையத்தை அடக்கினா ஒரு ஒட்டகம் அறுத்து பங்குற நேரம் அளவுக்கு என்ன கபரடி இருந்து எனக்கு இஸ்திஃபார் செய்யும். என்ன என்ன இக்கட்டான நிலைமை அடைய போறேன், என்ன அல்லாவை சந்திக்க போறேன், அது எனக்கு என்ன நடக்கும்னு தெரியும், இஸ்திக்ஃபார் செய். பிள்ளைகள் வாப்பாட மையத்தை அடக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து கபரடி இஸ்திக்ஃபார் செய்யறாங்க. ஒரு ஒட்டகம் அறுத்து பங்குறது எவ்வளவு நேரம் முடியும்? ஒரு மாடு அறுத்து பங்குறது எவ்வளவு நேரம் முடியும்? ஒரு மணித்தியாலம், ரெண்டு மணித்தியாலம் சொல்லுங்களேன் பாப்போம். கூடினது ஒரு அஞ்சு மணித்தியாலமாவது போடும். எந்த புள்ள நிக்குது வாப்பாட கபர் அடிய?
வலதுன் சாலிஹ், சாலிஹான புள்ள. பிள்ளைய கஷ்டப்பட்டு ஓதுவிச்சு சகோதரர்களே, நாங்க யாரும் சொல்லல பிள்ளைய பைலட் ஆக்குங்க, பிள்ளைய நாசாக்கு அனுப்பி விஞ்ஞானி ஆக்குங்க, பிள்ளைய டாப் லெவலுக்கு கொண்டு போங்க. ஆனா குர்ஆனோட கொண்டு போங்க, உங்களோட பிள்ளை உயர்ந்த பிள்ளையா மாறும் இன்ஷா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா. யா அல்லாஹ், துனியாலே நல்லதத்தா ஆখিরাத்திலே நல்லதத்தா. எங்களோட புள்ள எங்களுக்கான பிள்ளையாக மாறும். முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ்.
எங்களோட பிள்ளையில ஓது வச்சிட்டோமா சகோதரர்களே? இல்லை. நல்ல ஒரு சந்தர்ப்பம். யமன்ல இருந்து ஒரு காரி வந்திருக்கிறார் இங்கே. நான் அவரை பார்க்கறது தான் நோக்கத்து இங்கே வந்தேன் நான் கல்கரி. மிக முக்கியமான காரி சர்ஜுன் ஆஃபீஸ் இருக்கிறார். இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நாங்கள் மஷூரா பண்ணினோம், என்ன செய்வோம். அவர் கத்தாரில் மிக முக்கியமான அவர் தான் எனக்கு கால் பண்ணி சொன்னார், இப்படித்தான் மிக முக்கியமான ஒரு உஸ்தாத் ஒன்று வந்திருக்கிறார், கல்கரிக்கு போங்க. அப்போ வந்தேன் நான். என்னை இவரை விடக்கூடாது, டொரண்டோல தான் கூட்டி போய்த்துருவேன் நான். அவர் அங்கே வரையில, என்ன இங்கே அவர் ஒய்ஃப் டாக்டர், என்ன செய்யலாம்னு கேட்டேன் நான். கூப்பிடுங்க பேசுவோம். நேற்று ராவ் வந்தார், இன்றைக்கும் வந்தார் சாப்பாடு. ஸ்ரீலங்கன் கம்யூனிட்டிக்கு ஒரு அல்லாட கிருபை இந்த பிள்ளையில ஓதுவிக்கிறது. உங்களோட ஒவ்வொரு பிள்ளையையும் இன்ஷா அல்லாஹ் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு இந்த மதரசாவை தொடங்கணும் இன்ஷா. இது மாதிரி பாக்கியம் கிடைக்காது. பிள்ளைகள் ஒரு பக்கம், நீங்களும் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து கொஞ்சம் அரவணைத்தியார் எதிர்காலத்தை யோசிங்க, முயற்சி செய்வீங்க இன்ஷா அல்லாஹ். ஆ, யார் யார் ரெடி? நானும் ஓத போறேன், என் பிள்ளையும் ஓதும் இன்ஷா அல்லாஹ். கையை தூக்கி காட்டுங்க இன்ஷா அல்லாஹ். பயான் முடிஞ்சு மற்றதை பார்ப்போம் நாங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான், அல்லாஹ் பரக்கத் செய்வான் உங்களுக்கு. துனியால் அல்லாஹ் நல்ல எழுச்சியை தருவான், ஆகிரத்துல உயர்ந்த அந்தஸ்தை தருவான் இன்ஷா அல்லாஹ். சந்தர்ப்பத்தை விட்டுறாதீங்க. நல்ல ஒரு காரி, நல்ல ஒரு ஆலிம் வந்திருக்கிறார். ரெண்டு ஹாஃபித், சர்ஜுன் ஹாஃபிஸும் இருக்கிறார். அவரும் ஒரு பெரிய ஆலிம் ஹாஃபித். துருக்கியில பிஹெச்டி முடிச்சவர் குர்ஆன்ல, துருக்கி யூனிவர்சிட்டியில. இப்ப நாங்க தான் உங்களோட பொறுமை தெரிஞ்சுதான் வந்திருக்கிறோம் இங்க. உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம், நீங்க கமிட்டியா சேர்ந்து என்ற எதிர்காலத்துல எங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுக்கணும் இங்க. சந்தர்ப்பம் தானே இது. நல்ல ஒரு ஆலிமா வார சந்தர்ப்பமா இல்லையா? நீங்க இருந்து யோசிங்க கொஞ்சம் பேனு போறோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எங்களோட பிள்ளை எதிர்காலத்துல நல்ல பிள்ளை ஆகும். அந்த ஜெனரேஷன் குர்ஆன் ஜெனரேஷன். அவ் வலதின் சாலிஹின் யதுஊ லஹ். மூன்றாவது என்ன செய்யணும் தெரியுமா? இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பிரயோஜனமான அறிவை படிச்சிருக்கோம். பட் குர்ஆன் படிச்சோம். குர்ஆன் என்ன சூரா படிச்சோம்? சூரத்து தாரிக். இது பிரயோஜனமான அறிவு. இப்ப நீங்க வந்த நீங்க வராதவங்களும் சொல்லுவீங்க போய் என்ன சொல்லுவீங்க? இன்றைக்கு சூரத்து தாரிக் படிச்சோம் அப்பா. நீங்க சொல்றீங்க தானே, படிச்சு கொடுக்குறீங்க தானே, இது சதக்கா. இது கூட கபருக்கு வரும் இன்ஷா அல்லாஹ்.
இதன் இல்முன் யுன்தஃபஉ பிஹி. சகோதரர்கள், இந்த மூணுக்கும் தான் நேரம் கொடுக்கணும். முதலாவது என்ன? சதகா ஜாரியா, நீயத்தை வச்சிட்டோம். ரெண்டாவது என்ன? வலதின் சாலிஹின் யதுஊலா, துஆ கேட்கிற புள்ள இன்ஷா அல்லாஹ் உருவாக்க போறோம், இதுக்கு போறோம். மூணாவது என்ன? அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி. கண்ணியமிக்க சகோதரர்களே, குர்ஆன் உடையவர்கள் ஒரு நாளும் கீழே விழ மாட்டார், உலகத்தல்லாஹ் விழ விட மாட்டார். அல்லாஹ் ஆகிரத்தில் அவங்க தான் உயர்ந்தோம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம. உங்களை சிறந்தவங்க யாரு தெரியுமா? குர்ஆனை படித்து மத்தவங்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க. அப்ப எந்த புள்ள குர்ஆனை படிச்சு கேவலம் அடையுமா இன்ஷா அல்லாஹ்? இல்ல. இதை நம்புங்க, யக்கீன் எடுங்க. நான் குர்ஆனை படிச்சு கீழே உழுவேனா? இப்ப வயசரி நாற்பது, தாடி பழுத்துட்டு நான் எப்படியப்பா குர்ஆன் ஓதுற? நீங்க கேட்கலாம். உமர் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதின பதினஞ்சு வயசுலயா நாற்பது வயசு போறவா? சொல்லுங்க, எத்தனை வயசு போற உமர் தான் குர்ஆன் ஓதின? இஸ்லாத்துக்கு வந்ததே நாற்பது தானே, அது பிறகுதான் குர்ஆன் ஓதின. அபூபக்கர் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதின நாற்பது வயசுக்கு பிறகுதான். குர்ஆனுக்கு வயசு இல்லை. யார் கபருக்கு நெருக்கமாகிறோமோ நெருக்கமாகிறோமோ குர்ஆனை படிக்கணும், அவ்வளவுதான்.